அணைக்கரையின் அகல் விளக்கே, அணைக்கரையின் அகல் விளக்கே, உன்தாள் அணைக்கிற அடியரின் குலவிளக்கே, அணைக்கரையின் அகல் விளக்கே.
தூத்துக்குடி மறைமாவட்டம் வான்புகழ் வரலாறும் பழம்பெருமையும் கொண்ட மறைப்பணித்தளம்.
அணைக்கரை கண்ணொளி தந்து காத்திடும் புதுமை புனித பிரகாசியம்மாள் திருத்தல ஆண்டு பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பெருவிழா திருப்பலியுடன் நிறைவு பெறுகின்றது.
திருவிழாவின் சிறப்பு நிகழ்வுகள்.
ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு திருக்கொடியேற்றம்.
செப்டம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு முதல் திருவிருந்து திருப்பலி.
மாலை ஆறு முப்பது மணிக்கு திருநற்கருணை பவனி.
செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு
தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆ ஸ்டீபன் ஆண்டகை தலைமையில் சிறப்பு மாலை ஆராதனை.
இரவு பனிரெண்டு மணிக்கு மலையாளத்தில் திருப்பலி.
செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து முப்பது மணிக்கு
தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆ ஸ்டீபன் ஆண்டகை தலைமையில் பெருவிழா திருப்பலி.
திருவிழாவின் ஒவ்வொரு நவநாளிலும் காலை ஐந்து முப்பது மணிக்கு நவநாள் திருப்பலியும்,
முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு திருப்பயணிகள் திருப்பலியும்,
பிற்பகல் மூன்று மணிக்கு திருமணி ஆராதனையும்,
மாலை ஆறு முப்பது மணிக்கு திருஜபமாலை, நவநாள் மன்றாட்டு, அருளுரை, நற்கருணை ஆசீரும்.
இரவு ஒன்பது மணிக்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். ஏழு, ஒன்பது, பத்தாம் திருவிழா நாட்களில் தேர் பவனி நடைபெறும்.
நவநாளின் அனைத்து நிகழ்வுகளையும் கலப்பை வலையொலியில் கண்டு மகிழுங்கள்.
திருவிழாவிற்கு வரும் திருப்பயணிகளின் வசதிக்காக பாதுகாப்பான தங்கும் அறைகள், சுத்தமான குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
நாகர்கோவில், களியக்காவிளை, கன்னியாகுமரி, திங்கள் நகர், அழகப்பபுரம், ரஜகிருஷ்ணாபுரம், கூட்டப்புளி, இடிந்தகரை, வள்ளியூர், சாத்தான்குளம், திசையன்விளை, உவரி, திருச்செந்தூர், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன.
நம்பி வந்தோர்க்கு அருள் வழங்கும் நம்பியாற்றின் நாயகி
கண்ணொளி தந்து கட்டிகள் கரைய செய்யும் கண்ணம்மா புனித பிரகாசியம்மாள் வழியாக இறையருளை நிறைவாக பெற்று செல்ல
அணைக்கரைக்கு வாருங்கள், அற்புதங்களை பாருங்கள்.
அன்புடன் அழைக்கும் திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தையர், அருள் சகோதரிகள், இறைமக்கள், அணைக்கரை.
அணைக்கரையின் அகல் விளக்கே, உன்தாள் அணைக்கிற அடியரின் குலவிளக்கே, அணைக்கரையின் அகல் விளக்கே.